யாதும் ஊரே யாவரும் கேளீர். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறோன்னா எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு தாங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தனம்பாளையம் அப்படிங்கிற இடத்துல அமைஞ்சிருக்குதுங்க. கொங்கு மண்டலத்திலேயே உள்ள முதன்மையான சக்தி பீடம் மற்றும் பழமையான கோயில் தான் இந்த கோயிலுங்க. இது வந்து அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயிலுங்க. கொங்கு மண்டலத்தில் மொத்தமாக நூற்றி எட்டு அம்மன் கோயில்கள் இருக்குதுங்க. அதில் முதன்மையான சக்தி பீடமாக விளங்குறது இந்த அங்காள பரமேஸ்வரி அம்மன் தாங்க. இந்த கோயிலோட வரலாறு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. தற்போது இந்த கோயில் அமைஞ்சிருக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு புதர் மண்டி கிடந்ததுங்க. அப்போது இந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற மணியம்பாளையம் அப்படிங்கிற கிராமத்தை சேர்ந்த ஒரு விவசாயி பார்த்திங்கன்னா ரெகுலராக இங்கே வந்து மாடு மேய்ப்பாருங்க. அப்படி மாடு மேய்க்கிறப்ப ஒரே ஒரு மாடு மட்டும் தனியாக பிரிஞ்சு ஒரு புதற்குள்ளே போய் தானாக பால் சொரியறதை பார்க்குறாருங்க. உடனே ஊர் மக்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து பார்க்குறாங்க. அந்த புதரெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணி பார்க்குறாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சுயம்பு சுயம்புவாக ஒரு சிலையும் அது பக்கத்துலேயே ஒரு புற்றும் இருக்குதுங்க. உடனே எல்லாம் பயபக்தியோடு வணங்குறாங்க. அப்போ கூட்டத்துலேருந்து ஒருத்தருக்கு அருள் வந்து சாமி ஆடுறாருங்க. அவர் தான் சொல்கிறாரு, நான் வந்து அங்காள பரமேஸ்வரி, நான் மேல்மலையிலிருந்து இங்கே வந்துட்டேன். எதுக்காகனா இங்கே இருக்கிற பக்தர்கள்லாம் மேல்மலையூர் வந்து வணங் என்னை வணங்குறதுக்கு வந்து சிரமமாக இருக்கிறதுனால நான் இங்கேயே வந்து குடிகொண்டுட்டேன். அதனால் இனிமேல் என்னை வணங்க மேல்மலையூர் போக முடியாதவங்க இங்கேயே வணங்கிடலாம் அப்படின்னு சொல்லி சாமியாடி சொல்கிறாங்க. உடனே வந்து மக்கள்லாம் அந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு கோயில் கட்டி வணங்குறாங்க. அதுக்கப்புறம் பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா பாண்டிய மன்னர்களால் திருப்பணிகள் நிறையா செய்யப்பட்டு இப்போ இருக்கிற கோயில் பிரம்மாண்டமாக வளர்ந்துருக்குதுங்க. இது வந்து பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டதுங்கிறதுக்கு சாட்சியாக கர்ப்பகிரகத்தை சுற்றி நிறைய கல்வெட்டுகளும் அதே மாதிரி மீன் சின்னங்கள் பொறிக்கப்பட்டதும் நம்ம பார்க்கலாங்க. இன்றைக்கி போனாலும் பார்க்கலாம். ஏன்னா இந்த கோயிலில் இருக்கிற கர்ப்பகிரகத்தை மட்டும் பழமை மாறாமல் அப்படியே விட்டுட்டு சுற்றி இருக்கிற இடமெல்லாம் தான் அது திருப்பணிகள் செஞ்சு கோயில் நல்லா அழகாக கட்டியிருக்கிறாங்க. கர்ப்பகிரகம் மட்டும் பழைய கர்ப்பகிரகம் அப்படியே விட்டுருக்குறாங்க. முன்னாடி ராஜகோபுரமெல்லாம் இருக்குதுங்க. அதெல்லாம் வந்து பிற்காலத்தில் கட்டப்பட்டதுங்க. இந்த கோயிலை பார்த்திங்கன்னா அம்மன் பார்த்திங்கன்னா சுயம்பு மூர்த்தியாக மகாசக்தியுடன் எழுந்தறி எழுந்தறி இருக்கிறதுனால இந்த கோயிலில் வந்து அம்பாளை வணங்குறவங்க எல்லாத்துக்கும் வேண்டிய வரம் கிடைக்குதுங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா திருப்பூர் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து தாராபுரம் போகிற வழியில் ஜிஹெச்சுக்கு அடுத்தபடியாக சந்திராபுரம் பிரிவு அப்படின்னு ஒரு ஊர் வருங்க. அந்த அங்கேருந்து லெஃப்ட்டு கட் பண்ணி போனோம்னா இடது பக்கம் உள்ளே போனோம்னா முத்தனம்பாளையம், ஒரு ஐந்து கிலோமீட்டரில் முத்தனம்பாளையம் அப்படிங்கிற கிராமம் வருங்க. அங்கே தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. இன்னும் இந்த கோயிலை தெரியாதவங்க யாருமே திருப்பூரில் இருக்க மாட்டாங்க. அதனால் வந்து திருப்பூர் மாவட்டத்தில் யாரை கேட்டாலும் இந்த கோயிலுக்கு வழி சொல்லிடுவாங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா காலையில் ஏழு மு ஏழு மணி முதல், அதாவது காலைல ஆறு மணி முதல் மாலை வரை இந்த கோயில் திறந்துருக்குங்க. கோயில் பூட்டவே மாட்டாங்க. எல்லா நாளுமே ஃபுல் டேயுமே ஓப்பன் ஆகிருக்குங்க.
இந்த கோயிலில் முக்கியமாக நடக்கிற திருவிழாக்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சித்திரை ஒன்றாந்தேதி மூலவர் மீது நேரடியாக சூரிய ஒளி படுதுங்க. அந்த அன்னைக்கு மட்டும் சூரிய ஒளி பார்த்தீங்கன்னா எங்கிருந்தோ கரெக்டாக ராஜகோபுரத்து வழியாக ட்ராவல் ஆகி அம்பாள் மீது வந்து படுறது அதிசயந்தாங்க. பாருங்கள், இதுதான் கர்ப்பகிரகம். அம்பாளை வந்து நான் வீடியோ எடுக்கலை. பாருங்கள், இது அம்பாளோட ஃபோட்டோ. இது வெள்ளி கவச ஃபோட்டோ. அம்பாளுக்கு தங்க கவசமெல்லாம் இருக்குதுங்க. பாருங்கள், இது வந்து கர்ப்பகிரகத்துக்கு பக்கத்துலேயே இரண்டு பம்பக்காரங்க எந்நேரமும் கோயிலில் இருந்துகிட்டே இருப்பாங்க. பூஜை நடக்கிறப்பெல்லாம் பம்பை அடிச்சுட்டே இருப்பாங்க. இந்த நீங்கள் ஒரு பாட்டை ஒரு நிமிஷம் கேளுங்க. இந்த மாதிரி பாட்டு பாடி பம்பை அடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா சாமி வராதவங்க கூட வந்துருங்க. ஒரு நிமிஷம் எல்லோரும் கேளுங்களேன் இந்த பாட்டை. இந்த மாதிரி பாட்டு பாடி தினமும் பூஜை நடக்கிறப்ப அம்பாளுக்கு விசேஷமாக பம்பை அடிச்சுட்டே இருப்பாங்க. அம்மன் ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. இந்த சித்திரை மாதம் சூரிய ஒளி விழுகிற திருவிழா மட்டும் இல்லாமல் ஆடி அஞ்சு வெள்ளிக்கிழமையும் ஊஞ்சல் ஊஞ்சல் உற்சவம் நடக்குங்க. அப்புறம் உற்சவர் அம்மன் வந்து திருவீதி உலா நடக்குங்க. அப்புறம் புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னா நவராத்திரி கொலு வைப்பாங்க. அப்புறம் உண்டி சேவை நிகழ்ச்சி நடக்குங்க. கடைசி நாள் கார்த்திகை தீப திருவிழா ரொம்ப கிராண்டாக நடக்குங்க. அப்புறம் மார்கழி மாதம் ஆருத்ரா தரிசன விழா நடக்குங்க. தை ஒன்றாந்தேதி தை பொங்கல் ரொம்ப சிறப்பாக நடக்கும். ஊஞ்சல் உற்சவம் நடக்குங்க அன்னைக்கு. இதெல்லாம் விட வருஷத்துக்கு ஒரு டைம் முக்கியமானது பார்த்தீங்கன்னா மாசி மாதம் பத்து நாட்கள் திருவிழா நடக்குங்க. அது ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்குங்க. மகா சிவராத்திரி தான் இந்த கோயிலோட முக்கியமான திருவிழா. அந்த அன்னைக்கு தான் மயான கொள்ளைங்கிற ஒரு திருவிழா ரொம்ப அற்புதமாக நடக்குங்க. அந்த அன்னைக்கு அம்மனை தரிசனம் பண்ணணும்னா பல கிலோமீட்டர் லைன் நின்று தான் அம்மாவை தரிசனம் பண்ணணுங்க. அவ்வளோ கூட்டமாக இருக்குங்க கோயிலில் மகா சிவராத்திரி அன்னைக்கு. அந்த அன்னைக்கு தான் முக்கியமான திருவிழாங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா இந்த கோயில் அம்மன் சுற்றி பார்த்திங்கன்னா தனித்தனி சன்னதிகளில் நிறையா தெய்வங்கள் அ அருள்பாலிக்கிறாங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையாரப்ப, அப்புறம் முருகப்பெருமான், அப்புறம் பார்த்திங்கன்னா பேச்சி அம்மன், பாவாடைராயன், இவங்கெல்லாம் அம்மனுக்கு காவல் தெய்வமாக இருக்கிறாங்க. கருப்பண்ணசாமி, பேமசரி, இந்த மாதிரி நிறையா காவல் தெய்வங்கள் இருக்கிறாங்க. அப்புறம் கவுண்டச்சி அம்மன், உடையாரம்மன், இந்த மாதிரி நிறையா தெய்வங்கள் இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் இப்போ தனித்தனியாக சன்னதிகள் வந்து கட்டப்பட்டுட்டு இருக்குதுங்க. இந்த சன்னிகள் சன்னதிகள்லாம் கட்டி முடித்து ராஜகோபுரத்துக்கு முன்னாடி இன்னொரு மண்டபம் கட்ட கட்டுறாங்க. அந்த மண்டபம் கட்டப்பட்டு அப்புறம் சோபன மண்டபம், இந்த மாதிரி பல்வேறு விதமான மண்டபங்கள் கட்டுறாங்க. இந்த திருப்பணிகள்லாம் இப்போ நடந்துட்டு இருக்குதுங்க. இதெல்லாம் நடந்து விரைவில் பார்த்தீங்கன்னா இந்த அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோயில் கும்பாபிஷேகம் நடக்குங்க. கண்டிப்பாக கும்பாபிஷேகத்துக்கு நான் வீடியோ போடுறேங்க. கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு எல்லோரும் இன் இன்வைட் பண்ணுறேன். கண்டிப்பாக எல்லோரும் இந்த கோயிலுக்கு வாங்க ஒரு முறையாவது. பாருங்கள் என்னென்ன திருப்பணிகள் நடக்குதுன்னு இங்கே பேனர் வச்சுருக்குறாங்க. கோயில் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. பாருங்கள், கோயிலுக்கு வெளியில் பிரகாரத்தில் மண்டபத்துக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா நிறைய கற்களில் செதுக்கிட்டு இருக்கிறாங்க. கற்கள் எல்லாம் வந்து செதுக்கும் பணி நடந்துட்டு இருக்குது. இந்த கற்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கவுண்டச்சி அம்மன் அண்ட் உடையார் அம்மன் திருக்கோயிலோட கற்கள்ங்க. அந்த கோயிலுக்கான திருப்பணிகள் கற்கள்ங்க இதெல்லாம். பாருங்கள், இதெல்லாம் செதுக்கிட்டு இருக்காங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குங்க. விரைவில் இந்த திருக்கோயில் கும்பாபிஷேகம் நடக்க போகுதுங்க.
வேண்டுவோருக்கு வேண்டும் வண்ணம் அருள் தரும் தாய்ங்க எங்கள் அங்காள பரமேஸ்வரி. எங்களுக்கு என்னோடய குலதெய்வம் மட்டும் இல்லாமல் எத்தனையோ மக்கள் குலதெய்வமாக இருக்கிறாங்க. ஓம் சக்தி பராசக்தி.